ஆனந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிக ஆகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யா நாம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் மஸ்டர் கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலர் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம் மேஷம் முதல் மீனம் வரை அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் மேஷ ராசியில் செவ்வாய் ரிஷப ராசியில் சூரியன் குரு சுக்ரன் மிதுன ராசியில் புதன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி மீனத்தில் ராகு சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலேருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் ராசி வரலும் போகிறார் கடகம் சிம்மம் கன்னி துலாம் இந்த நான்கு ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிரவேசம் பண்ணுறார் இது வந்து சௌரமானம் ஆதி மாதம் பிறகு சுக்கரன் பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ரிஷபத்திலிருந்து மி மிதுனத்துக்கு போகிறார் மூன்றாம் இடம் அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் மூன்று கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அதாவது சுக்ரன் புதன் மற்றும் சூரியன் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ந சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி அதாவது பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி சதுர்த்தி வளர்விறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும்பொழுது உள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ ஒம்பது தரம் வந்து சுற்றிட்டு ஒம்போது தோப்புகரணம் போடுங்கோ என்ன தேவையோ அதை கேளுங்கோ நிச்சயமாக கிடைக்கும் அதாவது சங்கட ஹர சதுர்த்தி வர சதுர்த்தின்னு ரெண்டு வகையாக இருக்குது ஹர சதுர்த்தி வந்து தேய்பிரை சதுர்த்தி இது வர சதுர்த்தி வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு என்ன வேணுமோ பணம் அதிகமாக வேண்டும் பொருள் வேண்டும் பொன் வேண்டும் வீடு வாங்கணும் அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும் இந்த வாரத்தில் சஷ்டி தீதி வருது சஷ்டி திதி பன்னெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு வருது சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க குழந்தை பாகியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் வந்து குழந்தை பாகியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் வந்து இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாபஹர தசமி அப்படின்னு வருது அதாவது பாபஹர தசமி அப்படின்னு பத்து விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த பத்து விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம் இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே பத்து விதமான பாவங்கள் அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய நான்கு பாவங்கள் உடலால் மூன்று பாவங்களும் மனசால் ஒரு மூன்று பாவங்கள்னு பத்து பாவங்கள் இருக்குது அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுறது அடுத்த வாழை தவறாக பேசுறது அதை தவிர வந்து என்ன சொல்கிறது தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவர்கள் வேலை பொருளை கலக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேனால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல் அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது அடுத்தவர்கள் மனசை துண்டப்படுத்துறது அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு பத்து பாவங்கள் இருக்குது இந்த பத்து பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்போது நிச்சயமாக போகும் அதுவும் வந்து இந்த ஹர தசமி அன்றைக்கி கங்கையை நினச்சின்னு குளித்திங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க இந்த வாரத்தில் பார்த்த தனுசு மகரம் கும்பம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டிரமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம் முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம் வெளியூர் வடிவான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேன்னால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்புங்க உங்களுடைய பெயர் அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுற முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும் அதாவது நட்சத்திர சந்தி ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றத பார்க்கணும் பாத சந்தி இருக்கான்றத பார்க்கணும் அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும் ஏன்னா ரெண்டு ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும் அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும் எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோள்சாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசா புக்தி அந்தம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம் சரி இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம் விருச்சிகம் விசாகம் அனுஷம் கேட்டை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் செவ்வாய் பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கர் மறைந்திருக்கர் இருந்தாலும் வந்து அவருடைய ஆட்சி வீடாக இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் மேஷத்திரியாக வந்து செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதும் ஆண் செவ்வாயாக இருக்கிறதும் பெரிய ஏற்றம் இருந்தாலும் சனி பார்வை இருக்கிறதுனால தேவையற்ற விஷயங்களுக்கு கோவப்படுறதும் தேவையற்ற விஷயங்களுக்கு வந்து பகையை வளர்க்குறதும் இது வந்து நல்லது கிடையாது பிரச்சனைகள் வந்து ஏதாவது வந்ததில்லையானால் அதை சுமூகமாக தீக்கிறது நல்லது எதிராளிகள் வரக்கூடிய வாய்ப்புகளே இல்லை எதிராளிகள் எல்லாரையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு தேர் உள்ள எல்லாத்திலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்குது இப்போ உங்களுக்கு வந்து அர்தாஷ்டம சரி நடக்கிறது நாலாம் சனி பகவான் அதனால வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வந்தே தீரும் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான்னால உங்களுடைய உடல் அதாவது அலைச்சல் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் ஃபிசிக்கலாக வந்து நிறைய ஓட வேண்டிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் வந்து குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ஏழாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறதுனால திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல இந்த வாரம் பார்த்தேன்னா நல்ல வலுப்பெற போகிறது எட்டாம் இடத்துல எட்டாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்க கூடிய காலகட்டம் பத்தாம் அதிபதியான சூரிய பகவானும் எட்டாம் இடத்துக்கு போனார் பதினஞ்சு அதாவது இந்த வாரம் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் தேதி சூரிய பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம் எட்டாம் அதிபதி ஆட்சி இருக்கக்கூடிய காலகட்டம் அது தவிர பதிமூணாம் தேதி சுக்கர பகவானும் மாறிவிடுறோம் எட்டாம் இடம் வலுப்பெற்று போகிறது சப்தமாதிபதியும் எட்டாம் இடத்துல அதனால் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் செய்கிறவா அதெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் திடீர் பண வரவோ வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு எதிர்பாராத இடத்துல வந்து திடீர் ஏற்றம் கிடைக்கும் பாட் அதை தவிர வந்து ஷேர் மார்க்கெட்டில் திடீர் ரைஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த வாரத்தில் பார்த்தேன்னா எட்டு பத்து அதிபதிகள் ஏழாம் அதிபதி இதெல்லாம் சேர்ந்து எட்டாம் இடத்துல இருக்கக்கூடியது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமட்டமாக இந்த வாரம் அமையிறது மறைந்த இடத்திலிருந்து பெருத்த செல்வம் வரும் ரேஸு லாட்ரி இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல அவருடைய வீட்டிலேயே ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம் தே அதாவது பாக்கியங்கள் அதிகமாக இருக்கும் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து ராகு பகவான் இருக்கிறதுனால சிறு சிறு தொல்லைகள் இருக்கும் உங்களுடைய பதவி சொல்லும் புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சற்று கலங்கம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இருந்தாலும் அதை வந்து ஓவர் கம் பண்ணக்கூடிய வாய்ப்பு குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்த இல்லையானால் ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் பன்னெண்டாம் தேதி அதிகாலை ஒன்றரை மணி வரலம் இருக்கார் அதற்கு பிறகு பத்தாம் இடத்துக்கு போகிறார் பத்தாம் இடத்துக்கு போய் சனி பகவானால் பார்க்கப்படுறார் அதனால் வந்து இந்த பத்தாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் இந்த சமையல் கலை வல்லுநர்கள் அதை தவிர வந்து நெருப்பு சம்பந்தமாக தொழில் செய்பவர்கள்லாம் கொஞ்சம் ஜாகிரதையாக பார்த்து பண்ணுறது நல்லது என்ஜினியரிங் பீப்புள் என்ஜினியரிங் பண்ணுறவங்க இன்ஜினியரிங் கான்ட்ராக்ட்ஸ் எல்லாம் பண்ணுறவங்க அதை தவிர வந்து இரும்பு சம்பந்தமான தொழில்கள் அதை தவிர கனிம வளங்கள் ரியல் எஸ்டேட்டு இதெல்லாம் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது இந்த வாரத்தில் பார்த்தேன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துக்கும் சந்திர பகவான் போறார் கேது பகவான் ஏற்கனவே அங்கே இருக்கிறதுனாலையும் குரு பகவானால் பார்க்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ஒன்பதாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் என்ன இருந்தாலும் அர்தாஷ்டம சனி அப்படின்றதுனால சனி பகவான் உண்டான பிரீத்தியை பண்ணிட்டு வர்றது ரொம்பவும் நல்லது அதை தவிர நீல கலர் துணி வாங்கி தானம் கொடுக்கறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது இந்த வாரத்தில் பார்த்த இலையானால் உங்களுக்கு எல்லா விதமான சௌக்கியங்களும் வரும் உங்களுக்கு பதினொன்றாம் இடத்தில் சந்திர பகவான் போய் குரு பகவான் பார்க்கறதுனால நினைத்த காரியங்கள் அனைத்திலும் வெற்றியாக இருக்கும் குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு பின்னடைவு இருந்தாலும் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் உங்களுடைய ராசியை குரு பார்க்குறதுனால எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி உங்கள் கையில் நிச்சயமாக உண்டு அப்படின்றத சொல்கிறோம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய அம்மன் கோவிலில் போய் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு எலுமிச்சம் பழம் வந்து கட் பண்ணி ஒரு விளக்கு ஒன்று போட்டுட்டு வாங்கோம் இந்த செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சயங்கர் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்